அனைவருக்கும் வணக்கம். இறுதியாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே தமிழக தலைவர்கள் அதிமுக மற்றும் பாஜகவினுடைய தலைவர்கள் ஒவ்வொருவரும் தொடர்ந்து டெல்லி சென்று பல்வேறு சந்திப்புகளை அமித்ஷா அவர்களிடம் சந்தித்து வந்தனர். பின்னர் தமிழகம் சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல கட்ட சந்திப்புகளுக்கு பின்னர் அதிமுக பாஜக கூட்டணியாக இணைந்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இந்த NDA கூட்டணி என்பது தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் செயல்படும் என்றும், தேசிய அளவில் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது செயல்படும் என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டணி என்பது பல்வேறு நிபந்தனைகள் நிர்பந்தத்திற்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறதா என்று சொன்னால், அது பல்வேறு நிர்பந்தங்கள் வேறு வழி இல்லாமல் அதிமுகவிற்கும் வேறு வழி இல்லை. குறிப்பாக தவெக என்ற புதிய விஜய் தலைமையிலான கட்சிக்கு சென்றால் அந்த கூட்டணி என்பது பல்வேறு அந்த நிர்பந்தங்களை அவர்கள் விதிக்கிறார்கள். எங்களது தலைமையில் தான் நீங்கள் வர வேண்டும், நாங்கள் உங்களுக்கு அந்த சீட்டுகளை ஒதுக்குகிறோம் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்ததன் பலனாக அந்த கூட்டணி என்பது ஏற்படுவது சிக்கல் ஏற்பட்டு வேறு வழியில்லாத காரணத்தால் அமித்ஷா அவர்களை அதிமுக செயலாளர் பொதுச் செயலாளர் சந்தித்து அந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார்கள் இறுதியாக என்று அந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக முன்பெல்லாம் தேர்தல் வருவதற்கு ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் அந்த பேச்சுவார்த்தைகள் என்பது தொடங்கி அந்த பேச்சுவார்த்தைகளின் பலனாக அந்த கூட்டணி அறிவிப்பு என்பது வெளியாகும். அப்படி கூட்டணி அறிவிப்புகள் என்பது வெளியானால் என்ன நடந்தது என்றால், அந்த கூட்டணி என்பது தலைவர்கள் மத்தியில் அந்த இணக்கம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் அந்த ஒரு இணக்கம் ஏற்படாத காரணத்தால் அந்த vote transferring capacity, vote transfer ஏற்படாமல் அனைவரும் அந்த மக்களிடமும் ஒரு புரிதல் ஏற்படாமல் அந்த தேர்தல் வெற்றி என்பது பறிபோனது என்கின்ற அந்த படிப்பினையை இந்த கட்சிகள் அதிமுகவும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் அதனை உணர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கின்ற இந்த வேளையில் அதிமுகவும் பாஜகவும் அந்த தேர்தல் கூட்டணியை உறுதி செய்து அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் அந்த கட்சியினுடைய தொண்டர்களை தயார்படுத்துவது, மக்களை தயார்படுத்துவது, அந்த போராட்டங்களை முன்னெடுப்பது, இந்த ஆட்சியின் அலங்கோலங்களை எடுத்துரைக்க முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையின் மூலமாக ஓராண்டுக்கு முன்னதாக இந்த கூட்டணியை அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிவித்துள்ளார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால்தான் ஓராண்டுக்கு முன்னதாகவே அந்த கட்சியினுடைய தேர்தல் வேலைகளை சிறப்பான முறையில் நாம் கொண்டு செல்ல முடியும், அந்த தேர்தல் வேலைகளை நாம் சரியாக செய்ய முடியும் என்று நம்புவதால் இந்த கூட்டணி அறிவிப்பை தற்போதே வெளியிட்டிருக்கிறார்கள். வேறு வழி இல்லை என்பதையும் பலரும் அந்த இரண்டு கட்சியிலிருந்தும் தெரிவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த கூட்டணி வேலைகளை தற்போதிலிருந்தே ஆரம்பிக்க முடியும் என்பதுதான் இப்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஓராண்டு என்கின்ற காலம். அதேபோல் கூட்டணிக்காக பாஜகவிடம் அதிமுக என்னென்ன நிபந்தனைகள் விதித்திருக்கிறது? ஏற்கனவே EPS அவர்கள் பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்கின்ற அந்த நிபந்தனையை விதித்ததா என்கின்ற நிலை என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த நிலையில் பாஜகவினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை அவர்களும் விலகுவார் என்கின்ற அந்த கருத்தையும் அவர் தெரிவித்து வந்து அண்ணாமலை அவர்களும் தலைவர் பதவியிலிருந்து விலக இருப்பதும் முடிவாகி இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதிய தலைவராக பொறுப்பேற்க உள்ளார் என்பதும் அந்த நிகழ்வுகளும் தொடங்கி இருக்கிறது. இதன் மூலம் பாஜகவுக்கு இணக்கமாக அதிமுகவும் அதிமுகவிற்கு எந்தவித சங்கடமும் இல்லாத வகையில் பாஜகவும் கூட்டணி செயல்பாடுகளில், கூட்டணி நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது. எனவே இந்த கூட்டணி என்பது ஒரு இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் அந்த நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்களோ இல்லையோ, அதிமுக விதித்ததோ இல்லையோ, அந்த கூட்டணி ஆனது சுமூகமாக செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தலைவர் பதவியிலிருந்து தானாகவே அண்ணாமலை அவர்கள் விலகி கொண்டிருக்கிறார் என்கின்ற கருத்துக்கள் என்கின்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம்.
அதேபோல் இது குறித்து பல்வேறு கேள்விகளை செய்தியாளர்கள் மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் கேட்டபோது, இந்த கட்சி பணிகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, அவருக்கு கொடுக்க வேண்டிய பதவியை கண்டிப்பாக கொடுப்போம் என்பதை அந்த அமித்ஷா அவர்கள் அருகாமையிலேயே அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமர்ந்திருந்ததை அதுவே நமக்கு ஒரு பதிலாக இருக்கிறது. அதேபோல் OPS மற்றும் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளப்படுவார்களா என்கின்ற கேள்வியும் பத்திரிகையாளர்கள் கேள்வியாக வைத்தபோது அமித்ஷா அவர்கள் என்ன தெரிவித்தார் என்றால், அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் பாஜக ஒருபோதும் தலையிடாது, அது அவர்களுடைய உட்கட்சி விஷயம் என்பதால் அந்த உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம், அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள், எங்களுடைய கட்சியினுடைய உள்கட்சி விவகாரங்களிலும் அவர்கள் தலையிட மாட்டார்கள் என்னும் விதமாக அமித்ஷா அவர்களுடைய பதில் அமைந்திருந்தது. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைகிறது, அதனால் நாங்கள் எந்த விதமான நிபந்தனையும் நாங்கள் விதிக்கவில்லை, அதற்காக இவர்களை எல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை நாம் அதற்காக நாங்கள் பேசுவோம் என்பதெல்லாம் அதில் அவர்களே பார்த்துக் கொள்வார்கள், அதிமுகவினரே அது குறித்து பேசி உரிய முடிவை எடுத்துக் கொள்வார்கள் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சியினர், குறிப்பாக திமுக கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் தற்போது அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏனென்றால் இந்த இரண்டு கட்சிகளும் பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியாக இருந்து அவர்கள் கூட்டணி சேரக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமாக பேசி வந்த அந்த எதிர்க்கட்சியினர் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி ஓராண்டுக்கு முன்னதாகவே இறுதி செய்து அறிவிப்பினை வெளியிட்டிருப்பது அந்த எதிர்க்கட்சியினர் மத்தியில் ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர்கள் பேசுவதன் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக பொங்கி எழுந்து அவர்கள் என்னென்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதிமுக வாய்க்கிழிய பேசியது, நாங்கள் ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் அதிமுக தலைவர்கள் குறித்து பலவிதமாக பேசியதற்கு 2026 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி கிடையாது என்று ஏற்கனவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அப்படி கூறிவிட்டு தற்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுக பாஜகவுடன் ஏன் கூட்டணி வைத்திருக்கிறது, இந்த கூட்டணி என்பது தோல்வியடையும் என்றெல்லாம் அந்த எதிர்க்கட்சியினர் பொங்கி வருகின்றனர்.
அதிமுக பற்றி, அதிமுகவினுடைய தலைவர்கள் குறித்து அண்ணாமலை அவர்கள் வசை பாடியது, தவறாக பேசியது குறித்து இந்த அதிமுகவினர் எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கவில்லை, பாஜகவும் அது குறித்து வருத்தமும் தெரிவிக்கவில்லை என்றெல்லாம் இந்த எதிர்க்கட்சியினர் இந்த கூட்டணி ஏற்பட்டதுடைய அந்த விளைவாக தற்போது பொங்கி எழுந்து பேசி வருகின்றனர். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருப்பதால் எங்களுக்குத்தான் நன்மை, இது மிகப்பெரிய தவறு, அதிமுக மிகப்பெரிய தவறினை செய்து பாஜகவுடன் கூட்டணிக்கு சென்றதால் அதிமுக ஒரு மிகப்பெரிய தவறினை செய்திருக்கிறது என்றெல்லாம் இந்த எதிர்க்கட்சியினர் பேச ஆரம்பித்துள்ளனர். இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், திமுக இந்த கூட்டணியை பார்த்து ஒரு விதமான ஒரு கலக்கத்தில் உள்ளது என்பதையே இது எடுத்து காட்டுகிறது. அவர்களுடைய நோக்கம் இந்த இரண்டு கட்சியிலும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே கூட்டணி அமைத்து தனித்தனியாக அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பது ஒரு எளிதான முறையில் அமைந்துவிடும். அதிமுக தனியாக நின்றால், பாஜக தனியாக நின்றால், தவெக தனியாக நின்றால், அதற்கப்புறம் சீமானுடைய கட்சி தனியாக, இப்படி 5 முனை போட்டியாக அமையுமானால் சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அது எளிதான ஒரு வெற்றியாக திமுகவுக்கு அமைந்துவிடும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து வந்த அந்த திமுக கூட்டணி தற்போது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட அந்த செய்தி அறிவிப்பு வெளியானதிலிருந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நமக்கு எளிதாக கண்டிப்பாக அமையாது. இந்த கூட்டணி என்பது மிகவும் வலுவான கூட்டணி. ஏனென்றால் அதிமுக ஜெயலலிதா, குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்தபோது தனித்து நின்றே தேர்தல்களை சந்தித்து வெற்றியை பெற்றிருக்கிறது. அதிகமான வாக்கு சதவிகிதம் வைத்திருந்த அந்த கட்சி என்று சொன்னால் அது தமிழகத்தில் அதிமுக மட்டுமே என்பது கடந்த கால வரலாறு. எனவே முதலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிடக் கூடாது. பின்னர் ஒருங்கிணைந்த அதிமுக அமைந்து விட்டால் அதுவும் அந்த திமுக கூட்டணிக்கு தோல்வியை தரும் என்றெல்லாம் அவர்கள் கருதி கொண்டிருந்த போது தற்போது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருப்பது, அந்த பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் OPS ஆகியோர் இருப்பது, தற்போது ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக மற்றும் பாஜக. இந்த கூட்டணி அமைந்ததால் மற்ற கட்சிகள் பாமக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு சிறிய கட்சிகளும் இந்த கூட்டணிக்கு ஆர்வம் காட்டும். தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள், ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் இந்த ஆட்சிக்கு எதிராக ஆட்சி அமைய வேண்டுமா அமையக்கூடாதா, மு.க. ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சராக பதவியில் அமர வேண்டுமா அமரக்கூடாதா என்கின்ற தேர்தலாக இது இருக்க போகிறது என்கின்ற காரணத்தால் அந்த கூட்டணியும் வலுவாக அமைந்து விட்டால் திமுக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக அமைந்துவிடும் என்கின்ற காரணத்தால் இந்த எதிர்க்கட்சியினர் பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து கதி கலங்கி அவர்கள் பொங்கி எழுந்து பேசி வருகின்றனர். எனவே இந்த கூட்டணி குறித்து உங்களது மேலான கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இது குறித்து நம்முடைய திருவள்ளுவர் கூறிய ஒரு திருக்குறள் நமக்கு ஞாபகம் வருகிறது. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின். உலகத்தையே அடைய நினைத்தாலும் உங்களுக்கு உலகத்தையே வெற்றியடைய நினைத்தாலும் உங்களால் வெற்றி பெறச் செய்ய முடியும், அதனை அடைய முடியும். எப்போது என்று சொன்னால் காலம் கருதி இடத்தார் செய்யின். காலம் தற்போது ஓராண்டுக்கு முன்னதாகவே இந்த கூட்டணியை அமைத்து காலத்தோடு பருவத்தை பயிர் செய் என்பதை போல காலத்தோடு இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள் பாஜகவும் அதிமுகவும். இதனால் காலம் கருதி இங்கே அந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அதன் மூலம் அந்த வெற்றி வசப்படலாம். அதே போல் இடத்தார் செய்யின் என்றால் யாருடன் கூட்டணி அமைத்தால் இந்த வெற்றி என்பது உலகை அடைய முடியும், இந்த தமிழக வெற்றி, தமிழகம் என்கின்ற அந்த சட்டமன்றத்தை வெற்றி அடைய முடியும் என்றால் அதிமுக என்பதுதான் தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி. அதற்கான வாக்கு சதவிகிதம் எப்போதும் குறைந்ததே இல்லை. அந்த அதிமுக கட்சியினுடைய வாக்குகள் ஒருபோதும் அந்த இரட்டை இலையை தாண்டி மற்ற யாருக்குமே விழாது என்கின்ற நிலைமை களத்தில் இருக்கிறது என்பதால் அதிமுக தான் ஒரு மிகப்பெரிய கட்சி, வாக்கு வங்கி அதிகமாக உள்ள கட்சி என்பதால் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இடம் என்கின்ற அந்த அதிமுகவிடம், பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவிடம் அந்த இணைப்பை கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலை வெற்றி கொள்ள முடியும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை அந்த கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. இதன் மூலம் ஞாலம் கருதினும் இந்த உலகத்தையே ஆள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், காலத்தோடு அந்த இடத்தார் அதிமுகவுடன் பாஜக என்கின்ற கூட்டணியை அமைத்திருக்கிறது. அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற முடியும் என்கின்ற அந்த நிலையை இந்திய பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட்டணிக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலின் வெற்றிக்கு வழிகோலி சென்றிருக்கிறார். அதிமுகவும் பாஜகவும் தற்போது கூட்டணி அமைத்திருப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? இது பொருந்தக்கூடிய கூட்டணியா, பொருந்தா கூட்டணியாக அமையுமா என்கின்ற உங்களது கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மிக்க நன்றி.